அஸ்ஸலாமு அலைக்கும். Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சமீபத்தில் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு தமிழ் மக்கள் தமிழ் பேசக்கூடிய, அதாவது வந்து தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து வந்து அயல்நாடுகளில் வேலை செய்யக்கூடிய தமிழ் மக்களுக்காக வேண்டி ஒரு காப்பீடு திட்டம் ஒன்று அறிவிப்பு செய்திருந்துச்சு. அந்த தமிழ்நாடு அரசு காப்பீடு நல திட்டத்தினுடைய அறிவிப்பு வந்து முறையாட்டு வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு போய் சேரணுங்கப்பட்ட ஒரு நல்ல ரீதியில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம், அதாவது வந்து நல அறக்கட்டளை சார்பாக வந்து ஜனாபு மரைக்கார் அண்ணனுடைய குழுக்கள், அவங்களுடைய மொத்த குழுக்களும் சேர்ந்து நம்மளுடைய தமிழ் மிஸ்க்கு மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னாங்கப்பட்ட அந்த பள்ளிவாசலுக்கு வந்து முறையாக வந்து தமிழ் மக்கள்கிட்ட வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு பதிவு பண்ணி அந்த கார்டு எடுத்து கொடுக்குறாங்க. இதனால் வந்து வெளிநாட்டில் இருந்து வாழக்கூடிய அந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவங்க வந்து ஒரு 55 வயசுக்கு மேலே ஊருக்கு போயாச்சுன்னா அவங்களுக்கு அதில் என்னென்ன நலத்திட்டங்கள் கிடைக்கும், இங்கே இருந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆகி போயாச்சுன்னா அதனுடைய பெனிஃபிட் என்ன கிடைக்குங்கிறதெல்லாம் அவங்க அந்த தெளிவான முறையில் விளக்கி மக்களுக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-500 பேர் வரைக்கும் இது வரைக்கும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலையோ உடனடியாட்ட இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாட்ட வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னாங்கப்பட்ட அந்த அமைப்புக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் அவங்க வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ணி, அதாவது இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாதம் வரைக்கும் இந்த பதிவு இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் அந்த பதிவு பண்ணலையோ உடனடியாட்ட நீங்கள் வந்து இந்த முறையாட்டு வந்து இவங்கள்ட்ட வந்து வந்து பதிவு பண்ணிக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த செய்திகள் வந்து உடனடியாட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
பாண்டிச்சேரி மக்கள், வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய பாண்டிச்சேரி மக்களுக்காக பாண்டிச்சேரி அரசு வந்து நலவாரியம் நல அமைச்சகம் அமைத்து தரணும்னு சொல்லி குவைத்தில் வந்து தமிழர்கள் வந்து பதாகை ஏந்தி பாண்டிச்சேரி அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அதனுடைய நிகழ்வு இங்கே யாராவது சொல்லுங்க.
ஏதாவது பேசுகிறீங்களா சொல்லுங்கள். என்ன விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் இந்த கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது தமிழக அரசு எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தனிநல அமைச்சகம் தனி வாரியமும் ஏற்படுத்தி தந்துச்சோ, அதே போல் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பாண்டிச்சேரி அரசாங்கம் தனிநல அமைச்சகம் தனி வாரியமும் வேண்டும் என்று முதல் கட்டமாக குவைத்தில் மிஸ்கு பள்ளியிலிருந்து ஆரம்பம் செய்கின்றோம்.
ம் ம் ம்
இதற்கு பாண்டிச்சேரி மக்களுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு அவசியம் தேவை என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய வாரங்களில் ஜூம் வழியாக அரசு கவனத்திற்கும் பாண்டிச்சேரி மக்கள் கவனத்திற்கும் எடுத்துச் சென்று கண்டிப்பாக பாண்டிச்சேரியில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தனிநல அமைச்சகம் தனி வாரியமும் பெற்றே தீர்வோம் என்று உங்கள் மூலம் இன்ஷா அல்லாஹ் இறைவனால் கண்டிப்பாக பெறுவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் பாண்டிச்சேரியில் உள்ள ஒரு ஆள், மிஸ்கில் வந்து செயலாளராக இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன சொல்லுங்கள், சத்தம் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், தமிழ்நாடு வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்புங்கிறது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு முன்னெடுப்பு. அதாவது புதுவை அரசுக்கு ஒரு கோரிக்கையாக நல அமைச்சகம் அமைத்திட வேண்டி இந்த கோரிக்கையை முன்னெடுத்திருக்கிறார்கள். எங்களைப் போல பாண்டிச்சேரி வாழ் தமிழர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அந்த நலத்திட்டம் நல வாரியம் அமைந்தால் இன்ஷா அல்லாஹ் அதனால் பயனடைய முடியும் என்பதை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நல அமைச்சகம் அமைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. பாண்டிச்சேரி அரசும் இதை விரைந்து இந்த நல அமைச்சகம் அமைத்திட வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் சொல்லுங்கள், எப்படி என்ன விஷயங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வெளிநாட்டில் வந்து பணியாற்றக்கூடிய இந்தியர்கள், குறிப்பாக பஞ்சாப் நாட்டில் இது போன்ற சட்டங்கள் இருக்குது. அதைத் தொடர்ந்து கேரளாலேயும் அந்த சட்டம் இருக்கிறது. என்னென்னா தனிநல அமைச்சகம், தனிநல வாரியம். இது எதற்காகனா வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய அந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களுக்கு உதவி செய்வதற்காகவும் எதிர்கால நன்மைகள் நலத்திட்டங்கள் கிடைப்பதற்காகவும் அந்த உண்டானதான் தனிநல வாரியம், தனிநல அமைச்சகம். இப்போ சில மாநிலங்களில் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் பாண்டிச்சேரியில் வேலை பார்க்கக்கூடிய பாண்டிச்சேரி மக்கள், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அந்த மக்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காத சூழ்நிலை இருக்கிறது. அதன் அடிப்படையில் பாண்டிச்சேரி அரசு நலவாரியம் நல அமைச்சகம் அமைத்து தரும் பட்சத்தில் அந்த மக்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் என்ற சூழ்நிலையில் குவைத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் பாண்டிச்சேரி அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். என்னென்னா, பாண்டிச்சேரி மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களுக்காக நலத்திட்டங்கள் வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்வதற்காக பாண்டிச்சேரி அரசு நலவாரியம் மற்றும் அமைச்சகம் அமைத்து தர வேண்டும் என்று குவைத்து நாட்டிலிருந்து நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றோம். அதாவது அல்லாவுடைய பள்ளியில் பேசக்கூடிய வாய்ப்பை தந்ததற்கு மிஸ்கு பள்ளிக்கு முதல்ல ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இப்போ சின்ன அறிவிப்பு தான். அதாவது ஒரு மனிதர் பிறந்து விட்டால் மரணமும் நிச்சயம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து காப்பீடு திட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த காப்பீடு திட்டத்தில் நம்ம இணைந்தோம்னா ஒருவேளை நம்ம இறந்து விட்டால் இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. அதனால் தயவு செய்து குவைத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களும் அந்த அந்த வெப்சைட்டில் போய் பதிவு செய்யணும். இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிஸ்கு பள்ளியில் நம்மளுடைய உறவுகள்லாம் வருவாங்க. நீங்கள் வந்து இந்த பள்ளி முன்னாடி அதுக்குண்டான ஒரு கேம்ப் மாதிரி வச்சு எல்லாருக்கும் பதிவு செஞ்சு தந்துடுவோம். 2 நாளில் உங்களுக்கு கார்டு கிடச்சிரும். தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த நபர்கள் சகோதரர்களை சொல்லி அதில் இணைத்துக் கொள்ளுங்கள். அது மிக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை நாட்டுக்கு முடித்துவிட்டு செல்லக்கூடிய சூழ்நிலையில் ஓய்வூதிய திட்டம்ங்கிற மாதிரி பென்ஷன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு சலுகைகள் தமிழ்நாடு அரசு வரக்கூடிய காலங்களில் அறிவிப்பாங்க என்ற அடிப்படையில் நீங்கள் நிச்சயமாக அதில் பதிவு செய்யுங்க. இன்னொன்று மிக முக்கியமாக, அந்த தீ விபத்தில் குவைத்தில் இறந்த 49 இந்தியர்கள், அதில் வந்து தமிழர்கள் 7 பேர், கேரள மக்கள் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் கிட்டத்தட்ட இறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொரு அரசும் அதற்கான ஒரு அறிவிப்பு செஞ்சு உதவி செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 5 லட்சம் தருவதாக வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த மிஸ்கு சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு நன்றியை தெரிவித்து கொள்கிறோம் என்ற இந்த அறிவிப்பு செய்தியும் சொல்லி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உங்களிடம் சிறு கோரிக்கையாகவும் அழைப்பிதழாகவும் உங்கள் முன் வந்து நிற்கிறேன். வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை சார்பாக இந்த மஸ்கு பள்ளியில் பேச வாய்ப்பளித்த இந்த நிர்வாகத்திற்கு என் முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு, வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச் சங்கம் மற்றும் அறங்கட்டளை தமிழகத்தில் தனிநல அமைச்சகமும் தனி வாரியமும் என்று கேரளாவை மேற்கோள் காட்டி தமிழக மக்களுக்கு எப்படி நாம் பெற்றெடுத்து வாங்கி கொடுத்தோமோ அதேபோல் கேரளா அரசை முன்கூட்டி தமிழக அரசை மேற்கோள் காட்டி பாண்டிச்சேரியில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் நல அமைச்சகம் வேணும், நல வாரியம் வேணும் என்று ஒரு ஒன்றரை கால செயல் திட்டத்தோடு உங்கள் முன் நாங்கள் வந்து இருக்கின்றோம். அந்த ஒன்றரை மாத கால செயல் திட்டம் என்னவென்றால், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி முதல்வர் அவர்களை சந்தித்து பாண்டிச்சேரி தமிழ் மக்களுக்கு தனிநல அமைச்சகமும் தனி வாரியம் வேணும் என்று கோரிக்கை வைப்பது மட்டுமல்லாமல், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சமுதாய சிந்தனை கொண்ட மார்க்க அறிஞர்கள், அரசியல் பிரமுகர்களை அழைத்து சுமார் 1.5 மாத காலம் ஜூம் வழியாக அரசு கவனத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அயலகத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மக்களையும் இன்னும் யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மக்களையும் ஒன்றிணைத்து அரசு கவன ஈர்ப்பு ஒரு பாதகம் ஏந்திய ஜூம் மொழி போராட்டம் நடத்தலாம் என்று வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறக்கட்டளை தீர்மானித்திருக்கிறோம். 1.5 மாத காலம் இந்த திட்டம் எப்படி என்றால், வாரத்தில் 2 நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். ஏன் வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்தோம், ஏன் ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மக்களுக்கு வெள்ளிக்கிழமை லீவாக இருக்கும். அந்த ஜூம் மீட்டிங்கில் வந்து அவங்க கலந்து பேசிக்கலாம். அதே மாதிரி பாண்டிச்சேரி மக்கள் அதிகமாக யூரோப் கண்ட்ரியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்குங்கிறதுனால அவங்களும் இதில் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாரத்தில் 2 நாட்கள் ஜூம் மொழி நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதில் முக்கியமான அரசு அதிகாரிகளும் பாண்டிச்சேரி பெருமக்களும் வந்து கலந்துக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களை அந்த ஜூம் மீட்டிங் மூலியமாக வந்து சொல்லி உங்களுடைய கருத்துக்களும் அதில் பதிவு செய்து பாண்டிச்சேரி மக்களுக்கு தனிநல அமைச்சகமும் தனி வாரியம் வேண்டும் என்று பாண்டிச்சேரி அரசாங்கத்திடம் நாம் கோரிக்கை வைக்க இருக்கின்றோம். கடைசி கட்டமாக அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் இறக்கி நம்ம எப்படி தமிழ்நாட்டில் தனிநல அமைச்சகமும் தனி வாரியமும் பெற்றெடுத்தோமோ அதே போல் பாண்டிச்சேரி மக்களுக்கும் தனிநல அமைச்சகம் தனி வாரியம் பெற்றெடுக்க வேண்டும் என்று ஒரு அரசுக்கு கவனத்திற்கு எடுத்துச் செல்ற ஒரு திட்டத்தில் இருக்கிறோம். அதற்காக பாண்டிச்சேரி மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உலக பாண்டிச்சேரி மக்களும், குறிப்பாக யூரோப் கண்ட்ரியில் இருக்கும் பாண்டிச்சேரி மக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இதோடைய தொலைபேசி நம்பர் இருக்கு, பாண்டிச்சேரியுடைய நிர்வாகிகளுடைய தொலைபேசி நம்பர், அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா ஆலோசனைகளும் வழங்குவார்கள். கண்டிப்பாக பாண்டிச்சேரி மக்களுக்கும் தனிநல அமைச்சகமும் தனி வாரியமும் பெற்றெடுத்தே தீர்வோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இறைவன் துணையோடு இந்த அறிவிப்பு வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வசலாம்.